ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பிஎஸ் ஸ்டோர்ஸ் தீபாவளி ஃபண்டோட வீடியோவோட இன்ஃபர்மேஷன் வீடியோ, சரிங்களா? இது ஸ்டார்டிங்கே ஏன் இதை சொல்லிடுறேன் அப்படின்னா, என்னை நம்பி நிறைய பேர் fund வந்து இந்த வருஷம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. என்னை நேரில் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஆனால் யூடியூப் பார்த்துட்டு வீடியோவில் பார்த்துட்டு மட்டுமே என்னை நம்பி ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப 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 நன்றி முதல்ல நான் சொல்லிக்கிறேன். என்னை நம்புகிறவங்க கண்டிப்பாக என்கிட்ட fund போட்டிருக்கீங்க. நம்பாமலும் சில பேர் வந்து fund போட்டிருக்கீங்க. அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்பிக்கை வர வரைக்கும் இருங்க, வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து எதனா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துட்டே தான் இருப்போம். இப்போ உங்களுக்கு வீடியோ ரொம்ப முன்னாடி வந்திருக்கோம், அதோட இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஃபண்டெல்லாம் கட்டியிருக்கீங்க. போன மாதமே சில பேர்லாம் காசு கட்டியிருக்கீங்க. இப்போ ரெண்டாவது மாதம் காசுமே கட்டிட்டீங்க. ஆனால் வந்து இன்னும் நான் உங்கள் சைடுக்கு எதுவுமே ப்ரூஃப் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு இருக்குது. ஏன்னா கார்டு இன்னும் அலாட் பண்ணி எழுதுகிற வேலை வந்து இப்போ தான் போயிட்டுருக்கு. ஏன்னா பத்தாந்தேதி வரைக்குமே என்னை விடாமல் நான் இப்போ தான் வீடியோ பார்த்தேன் வீடியோ பார்த்தேன்னு சொல்லிட்டு என்னை கார்டு இன்னுமே சேர்ந்துட்டே இருந்தாங்க. நான் முப்பத்தி ஒன்று முடிச்சு அஞ்சாந்தேதி ஒரு டியூ முடிச்சு திரும்பி ஏழாந்தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி திரும்பி பத்தாந்தேதி வரைக்கும் இல்லை இல்லைன்னு சொல்லி ஒன்று போட்டுக்கோ ஒன்று போட்டுக்கோன்னு சொல்லி பத்தாந்தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் பத்தாந்தேதிக்கு மேலே கணக்கு பார்க்க ஆரம்பிச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் நாலாம் தேதி வரைக்கும் எவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்கன்ற வரைக்கும் தான் கணக்கே பார்த்துருக்குறோம். இத்தனைக்கும் உங்களுக்கு ரிப்ளை எல்லாமே வந்து லேட்டாக தான் வந்திருக்கும். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு என்கொயரிஸ் என்னை நம்பி அவங்க வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, அதனால தான் அவ்வளோ என்கொயரி பண்ணுறாங்க. அதுக்குமே ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் வந்து ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து என்கொயரி பதினஞ்சு என்கொயரி வருது. அதுக்கு நடுவில் வாட்ஸ்அப்பில் மட்டும் சொல்கிறேன், இதுக்கு நடுவில் வாட்ஸ்அப் கால் பண்ணுறாங்க, வாய்ஸ் கால் பண்ணுறாங்க, நார்மல் கால் பண்ணுறாங்க. இவங்களை எல்லாருமே வந்து சமாளிக்க முடியல. அதனால தான் வந்து ஆட்டோமேட்டட் ரிப்ளை வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து செட் பண்ணியிருக்கோம். அதுவுமே வந்து இந்த ஒன் வீக்கில் தான் வந்து அது என்ன ஏதுன்னு தேடி கண்டுபிடிச்சி அது செட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வந்து அதுலேருந்து வர மெசேஜை ஆல்ரெடி fund ஜாயின் பண்ணவங்க அதை கன்சிடர் பண்ணாதீங்க. அதுக்காகவுமே வந்து ஆட்டோமேட்டட் ரிப்ளையில் ஒரு வேலை பார்த்துருக்கோம், சரிங்களா? அது ஒன்று இருக்குது. கார்டுக்கு என்ன நீ சொல்ல வரப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா, கார்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், லிஸ்ட் அவுட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் ஒரு அஞ்சு நாள் வெயிட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே மண்டேலேருந்து வர மண்டேலேருந்து நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக வந்து கார்டு வந்து அலாட் பண்ணி நம்பரிங் போட்டு உங்களுக்கு ஃபோட்டோ வந்து வாட்ஸ்அப்பில் வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் ஒரு அஞ்சு நாள் வெயிட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் கார்டு வந்து வந்துடும். அதுதான் உங்களோட ப்ரூஃபாக வந்து இருக்கும். நம்மக்கிட்ட fund ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த கார்டு தான் வந்து உங்களுக்கு ஒரு ப்ரூஃபு. அது இல்லாமல் நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஆன்லைன் பேமெண்ட்டுமே வந்து உங்களுக்கு ஒரு ப்ரூஃபாக இருக்கும். அதனால தான் நம்ம சைட்லேருந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி நீங்கள் நாங்கள் கேஷ் ரிசீவ் பண்ணியிருக்கோம் இந்த ஃபண்டுக்காக இத்தனாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜுமே கொடுத்துருக்கோம். சில பேருக்கு இன்னும் அந்த மெசேஜ் வந்து கொடுக்காம இருக்கும் அப்படின்னா வந்து அந்த மெசேஜ் ஆல்ரெடி கொடுத்தவங்களுக்கு அந்த மெசேஜ் வச்சுக்கோங்க. இன்னும் கொடுக்கலப்பா, நான் போட்டு வந்து ரெண்டு நாள் ஆகுது, இல்லை மூணு நாள் ஆகுது, இல்லை ஒரு வாரம் ஆகுது அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து ப்ளீஸ் கிவ் எ கன்ஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் வந்து கொடுங்க. ஏன்னா நிறைய என்கொயரி வந்ததில் உங்களது வந்து கீழே எங்கன்னா போய் இருக்குது அப்படின்னா வந்து அதை சர்ச் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ அந்த மெசேஜ் ஒன்று கொடுத்தீங்க, ப்ளீஸ் கிவ் எ கன்ஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி, இல்லை கன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் டைப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை வரல எங்கள் சைட்லேருந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரல அப்படின்னு சொன்னால் அந்த மெசேஜ் போடுங்க. அதை இப்போ கிளியர் பண்ணுறதுக்கு அந்த வேலையும் பார்த்துட்டு உங்கள் பேரை லிஸ்ட்லேயுமே ஏற்றிடுவோம். அப்போ கார்டு போடும்போது உங்களுக்குமே கார்டு அலாட்மெண்ட்டும் முடிஞ்சிட்டு உங்களுக்கு கார்டுமே ஃபோட்டோ காப்பி வந்து வந்துடும். சரிங்களா? இதுதான் வந்து கார்டுக்கான அப்டேஷன் சொல்லணும், ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும் அப்படின்றதுக்காக இது வந்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் யார் யாரெல்லாம் நம்மக்கிட்ட fund ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்களாம் வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் என்னோடய ஃபோன் நம்பர் இருக்குல்ல, என்னை ஃபோன் பண்ணி என்கொயரி பண்ணீங்கல்ல வாட்ஸ்அப்பில், அந்த நம்பரை வந்து உங்கள் ஃபோனில் என்னோடய கடை பேரோ இல்லை என்னோடய பேரோ உங்களுக்கு எப்படி வந்து என்ன தெரியுமோ அந்த மாதிரி போட்டு உங்கள் ஃபோனில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய ஸ்டேட்டஸ் வந்து ஒன்றுலேருந்து பத்து தேதிக்குள்ளே கம்பல்சரி வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாரையும் ஃபோன் பண்ணி நீங்கள் பைசா கட்டலை, நீங்கள் பைசா கட்டுங்க அப்படின்ற மாதிரி ரிமைண்டர் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து ஒரு சின்ன லெவல்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கோம்னு சொன்னால அந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு. அதனால எல்லாரையும் நான் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ரீச் பண்ணுறதுன்றது கொஞ்சம் டஃப்பான விஷயம். அது இல்லாமல் மெசேஜ் வந்து கொடுக்கறதுமே நார்மல் மெசேஜ் அவ்வளோ வந்து ரீச் ஆகாது. வாட்ஸ்அப்லனா நான் ஸ்டேட்டஸ் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு நீங்கள் ஒரு ரிமைண்டராக இல்லை ஒரு இன்ஃபர்மேஷனாக வச்சுக்கிட்டு ஒன்றுலேருந்து பத்து தேதிக்குள்ளே எந்த தேதி உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த தேதியில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த்தெல்லாம் வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து அமுச்சு விட்டீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணி எடுக்கிறதுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க இல்லை அப்படின்னு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவுமே ஜிபேயில் அந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் எது பண்ணுறீங்கனாலும், பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் எது பண்ணுறீங்கனாலும் அந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் நம்பர் வரா மாதிரி அந்த ஸ்க்ரீனில் வரா மாதிரி அந்த ஸ்க்ரீன்ஷாட் அமுச்சு விட்டீங்கன்னு சொன்னால் தான் நாங்கள் எங்களோட ஜிபேலையோ இல்லை பேங்க்லேயோ போயிட்டு அந்த யூபிஐ டிரான்சாக்ஷனோட மேட்ச் பண்ணி உங்களோட பேமெண்ட் கன்ஃபர்மேஷனாக வந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கொடுப்போம். உங்கள் கார்ட்லேயுமே எழுதி நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உங்களுக்கு கார்டு தான் ஃபோட்டோ வரும். உங்களுக்கு ஒரு நம்பருமே அலர்ட் ஆகிருக்கும். அந்த நம்பரோட உங்களுக்கு இந்த பேமெண்ட்டு இந்த நம்பர்லேருந்து நாங்கள் ரிசீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ வரும். சரிங்களா? இதுதான் கார்டோட அப்டேஷனு. கார்டு வர்றதுக்கு இன்னும் ஒரு ஃபைவ் மோர் டேஸ் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் என்னை நம்பி போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. பிஎஸ் ஸ்டோர்ஸு மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. ps family நம்ம சேனல் நேமு, அதை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுமே வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்னும் வந்து அந்த provision வீடியோ நிறைய ஷேர் ஆகிட்டு இருக்கிறதுனால என்கொயரிஸ் அதிகமாக வருது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னு சொன்னால் தான் கார்டுக்காக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும். கார்டுக்காக அவங்களுமே வந்து என்னை என்கொயரி பண்ணாமல் ஒரு ஃபைவ் டேஸ் வந்து ஃப்ரீயாக விட்டாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கார்டு இன்னும் சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு நான் வேலை வந்து சீக்கிரமாக செய்வேன். மோஸ்ட்லி உங்களுக்கு ரிப்ளை பார்த்தீங்கனாலும் நைட்டில் தான் ரிப்ளை வரும். ஏன்னா நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு உங்களுக்காக வந்து வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்காகவுமே நான் என் வேலையும் பார்க்கணும், இந்த வேலையும் பார்க்கணும் அப்படின்றதுனால பகலில் கொஞ்சம் எங்கள் வேலையை எங்கள் பசங்களை பார்க்கறது, எங்களை பார்க்கறது அந்த வேலையில் இருக்கும். ஏன்னா கால்ஸ் கொஞ்சம் எடுக்க முடியாது, அதனால தான் வாட்ஸ்அப் பண்ண சொல்கிறோம். வாட்ஸ்அப்புக்குமே ரிப்ளை வந்து கொஞ்சம் டிலே ஆகுது வரத்துக்கு, ஆனால் ரிப்ளை வந்து கண்டிப்பாக கொடுப்போம். சரிங்களா? ரொம்ப நன்றி எங்களை ஃபண்டில் வந்து நம்பி சேர்ந்ததுக்கு. உங்கள் நம்பிக்கையை கெடுக்காமல் fund வந்து அடுத்த வருஷம் கொடுப்போம். அதுக்கப்புறமா நீங்கள் எங்களை ரொம்ப நம்புறீங்களா இல்லையான்றது அடுத்த வருஷம் பார்க்கலாம். சரிங்களா? நம்பிக்கை இருக்குது, உள்ள ஒரு பயமும் இருக்குது எல்லாருக்குமே. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் பரவாயில்ல, என்னை நம்பி போட்டிருக்கீங்க. நான் யாரையும் ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணல. நான் வந்து இதை ஒரு பிஸ்னஸாக பார்க்குறேன். ஃபண்டுனாலே வந்து நிறைய அது இது அது இது சொல்லி ரொம்ப பயம்புத்தி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி நம்மளது கிடையாது. அதனால் நிம் நம்பி போட்டவங்களுக்கு எதுவுமே நடக்காத அளவுக்கு நான் இருந்துக்குவேன். சரிங்களா? ரொம்ப நன்றி, thank you. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.